நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஒரு வருடத்தில் வரும் முக்கியமான 3 அமாவாசைகளில் புரட்டாசி மாதம் வரக்கூடிய மகாளய அமாவாசை மிக முக்கியமானதாகும். மற்ற அமாவாசைகளில் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து வழிபட தவறி இருந்தாலும் மகாளய அமாவாசையில் தர்ப்பணம் கொடுத்தால் அது நம்முடைய பல தலைமுறை முன்னோர்களின் ஆத்மாக்களை சாந்தி அடைய வைக்கும். பித்ரு லோகத்தில் இருக்கும் நம்முடைய முன்னோர்கள் பூமிக்கு வந்து நம்முடன் வசித்து நாம் செய்யும் தர்ப்பணம், வழிபாடு, தானம் ஆகியவற்றை ஏற்றுக்கொண்டு நமக்கும் நம்முடைய குடும்பத்திற்கும் ஆசி வழங்கி அவர்களின் ஆத்மா திருப்தி அடையும் காலமாகும். மகாளயபட்சத்தின் 15 நாட்களும் செய்யப்படும் தர்ப்பணம், வழிபாடு, தானம் என அனைத்தும் மிகவும் முக்கியமானவையாகும். இந்த 15 நாட்களும் முன்னோர்களின் ஆன்மாக்களை திருப்திப்படுத்துவதற்காகவும் அவர்களின் ஆசியை பெறுவதற்காகவும் எதுவும் செய்யவில்லை என்றாலும் கூட மகாளயபட்சத்தின் நிறைவாக வரும் மகாளய அமாவாசை அன்று சில குறிப்பிட்ட விஷயங்களை கண்டிப்பாக செய்ய வேண்டும். அனைவரும் இந்த வீடியோவை மறக்காம லைக் பண்ணிட்டு ஓம் நமசிவாய என்று கமெண்ட் பண்ணுங்க. அனைவரும் ஒரு 10 நிமிஷம் ஒதுக்கி இந்த முழு வீடியோவையும் பார்த்து முழு பயனையும் அடையுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஆண்டு மகாளய அமாவாசை செப்டம்பர் 21ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வருகிறது. அன்றைய தினம் அதிகாலை 1:03 துவங்கி செப்டம்பர் 22ஆம் தேதி அதிகாலை 1:42 அமாவாசை திதி உள்ளது. மகாளய அமாவாசை அன்று முன்னோர்களுக்காக நாம் செய்யும் தர்ப்பணம், வழிபாடு, தானம் ஆகியவை அவர்களின் ஆன்மாவிற்கு அமைதி, யமலோக துன்பங்களில் இருந்து விடுதலை ஆகியவற்றை அளிக்கும்.
இந்து மதத்தில் எந்த அளவுக்கு குலதெய்வங்களுக்கும் பெருந்தெய்வங்களுக்கும் முக்கியத்துவம் கொடுக்கிறாங்களோ அதே அளவிற்கு முன்னோர்கள் வழிபாட்டிற்கும் அவர்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பதையும் தங்கள் வாழ்நாள் கடமையாகவே நினைத்து வாழ்ந்து வராங்க. சந்ததியினர்களின் மேன்மைக்காகவும் செல்வம் கொழிக்கும் வளமையை கொடுக்கவும் காலம் சென்ற நம் முன்னோர்களை அனுதினமும் வழிபட்டு கொண்டிருந்தாலும் பித்ருக்களுக்கென்றே சிறப்பு வழிபாடு மற்றும் அவர்களை சாந்திப்படுத்த அவர்களின் பசியை போக்க அமைந்த ஒரு அற்புதமான நாள்தான் அமாவாசை. அதிலும் புரட்டாசி மகாலய பட்ச காலத்தில்தான் பித்ருலோகத்திலிருந்து பூமிக்கு வந்த நம் முன்னோர்கள் 15 நாட்களும் நம்முடன் தங்கியிருந்து நமக்கு ஆசி வழங்கக்கூடிய பொன்னான காலம். மகாலயம் என்றால் ஒன்றாக கூடுவது என்று பொருள். பக்ஷம் என்றால் 15 நாட்கள். புரட்டாசி மாதத்தில் வரும் அமாவாசைக்கே மகாலய அமாவாசை என்னும் சிறப்பு உள்ளது. மகாலய பட்ச நாட்களில் முன்னோர்கள் ஒன்று சேர்ந்து பூமியில் தோன்றி நம் இல்லத்தில் நம் அருகிலேயே இருந்து நம்மையும் நம் சந்ததியினரையும் ஆசிர்வதிப்பதாக கூறப்பட்டுள்ளது. மறந்து போனவர்களை மகாலயத்தில் சேர் என்ற பழமொழி கூட உண்டு. மகாலய பட்சத்தை தொடர்ந்து வரும் அமாவாசையை தான் மகாலய அமாவாசை அப்படின்னு சொல்றோம். இந்த 15 நாட்களுமே பித்ருக்களுக்கு உரிய காலம் என்பதால் இந்த நாட்களில் சுப காரியங்கள் எதுவுமே வீட்டில் செய்ய மாட்டாங்க.
இந்த மகாளய பட்ச காலத்தில் பித்ருலோகத்திலிருந்து புறப்பட்ட நம்முடைய முன்னோர்கள் அவர்களுக்கு விருப்பமான இடத்திற்கு சென்று வர யமதர்மன் அனுமதிப்பாராம். முன்னோர்களுக்கு விருப்பமான இடம் அப்படின்னா அது அவர்கள் பிறந்த வீடு, வளர்ந்த வீடு தானே. அதனால் தான் மகாலய பட்சமான இந்த 15 நாட்கள் நமது முன்னோர்கள் நம் இல்லத்தில் வந்து தங்கி இருப்பார்கள் என்பது நம்பிக்கை. தந்தை இல்லாதவர்கள் ஒவ்வொரு மாத அமாவாசையின் போதும் குடும்பத்தின் 3 தலைமுறை ஆண் பெண்களுக்கே தர்ப்பணம் செய்வது வழக்கம். ஸ்ரார்த்த காரியங்களும் அவ்வாறே நடைபெறும். ஆனால் மகாலய பட்சத்தின் போது யாருக்காக வேண்டுமானாலும் நாம் தர்ப்பண காரியங்களை செய்யலாம். தாய் வழி, தந்தை வழி உறவினர்கள், உடன் பிறந்தவர்கள், மகன் அல்லது மகள், அவர்களின் உறவினர்கள், குரு, நெருங்கிய நண்பன் என இறந்த அனைவருக்கும் தர்ப்பணம் செய்து அவர்களுக்கும் நற்கதி ஏற்பட வழி செய்யலாம். இவ்வாறு செய்யும் கர்த்தாவுக்கு சகல ஆசிகளையும் பித்ருக்கள் வழங்குவார்கள் அப்படிங்கிறது ஐதீகம். புரட்டாசி அமாவாசை முன்னோர்கள் நம்மோடு பூலோகத்தில் தங்கி இருக்கும் தினம். எனவே அந்த நாளில் தவறாமல் அவர்களை நினைத்து வழிபட வேண்டும். முடிந்தவர்கள் நீர்நிலைகளுக்கு சென்று முறைப்படி தர்ப்பணம் செய்யலாம். முடியாதவர்கள் அவரவர்கள் வீட்டிலேயே படையல் போட்டு வழிபட வேண்டும். மகாலய அமாவாசை என்று வழிபட்டால் ஆண்டு முழுவதும் அமாவாசையில் வழிபாடு செய்த பலன்கள் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. இந்த மகாலய பட்ச காலத்தில் என்னெல்லாம் செய்யக்கூடாது அப்படின்னு முதல்ல தெரிஞ்சுக்கலாம். மகாலய பட்சத்தில் 15 நாட்கள் முன்னோர்களுக்கு உணவளித்து விரதம் இருப்பவர்கள் முடி வெட்டக்கூடாது, அதோடு நகங்களையும் வெட்டக்கூடாது. மகாலய பட்சத்தில் விரதம் இருப்பவர்கள் மாலைக்குள் சமைத்து முன்னோர்களுக்கு படைத்து விட வேண்டும். சூரியன் மறைவிற்கு பிறகு எந்த சடங்குகளையும் செய்தால் அதற்கான பலன் கிடைக்காது. மகாலயபட்ச நாட்களில் வீட்டில் எந்தவித சுப காரியங்களையும் செய்யக்கூடாது. அது மட்டுமில்லாமல் வீட்டிற்கு தேவையான புதிய பொருட்களையும் வாங்கக்கூடாது. மகாலயபட்சம் 15 நாட்களிலும் அசைவம் சாப்பிடக்கூடாது. அந்த நாட்களில் அசைவம் சாப்பிட்டால் உங்களுக்கு தீராத கஷ்டங்கள் ஏற்படும். அடுத்து மகாலயபட்ச காலத்தில் என்னெல்லாம் செய்யலாம் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். மகாலயபட்ச காலங்களில் தினமும் குளித்துவிட்டு சைவ உணவுகள் மட்டும் சாப்பிட வேண்டும். முன்னோர்களை வழிபட்ட பிறகுதான் மற்ற பூஜைகளை செய்ய வேண்டும். தினமும் வீட்டில் விளக்கேற்ற வேண்டும். சமைக்கும் உணவுகளில் பூண்டு வெங்காயம் சேர்க்கக்கூடாது. தம்பதிகள் தாம்பத்திய உறவில் ஈடுபடக்கூடாது. மகாலய பட்சத்தில் நம் முன்னோர்கள் நம்மோடு இருப்பதால் கேளிக்கை நிகழ்ச்சிகளை தவிர்த்து முன்னோர்களை நினைக்க வேண்டும். அதே போல இந்த 15 நாட்களும் கண்டிப்பாக தர்ப்பணம் கொடுக்க வேண்டுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா, மகாலய பட்சத்தின் 15 நாட்களும் தர்ப்பணம், ஸ்ராத்தம், திதி கொடுப்பது சிறப்பு. அப்படி கொடுக்க முடியாதவங்க தினமும் எள்ளும் தண்ணீரும் மட்டும் இறைத்து முன்னோர்களை வழிபடலாம். சர்வபட்ச மகாளய அமாவாசை எனப்படும் புரட்டாசி அமாவாசை மட்டும் அன்று தர்ப்பணம் கொடுத்தாலே போதுமானது. இந்த மகாலய பட்ச காலத்தில் பெண்களுக்கு மாதவிடாய் காலம் வந்தால் என்ன செய்வது அப்படிங்கிற சந்தேகமும் நிறைய பேருக்கு ஏற்பட்டிருக்கும்.
மகாளய பட்ச காலத்தில் மாதவிடாய் வந்தால் கணவரை பூஜை அறையில் விளக்கேற்றி வழிபட செல்லலாம். மற்ற சடங்குகளை ஆண்கள் மட்டுமே செய்ய வேண்டும் என்பதால் மாதவிடாய் ஏற்பட்டால் பெண்கள் கவலை கொள்ள தேவையில்லை. நம்ம எல்லாருமே துன்பமில்லாத ஒரு வாழ்க்கையை வாழதான் ஆசைப்படுறோம். ஆனால் வாழ்க்கை அப்படி கிடையாது. சில பேருக்கு இன்பமயமானதாகவும் ஒரு சிலருக்கு துன்பமயமானதாகவும் தான் இருக்கும். அதிலும் குறிப்பாக ஆன்மீகத்தில் அதிக ஈடுபாடு கொண்டவங்களுக்கும் கடவுளை நம்புறவங்களுக்கும் நல்வழியில் நடக்கிறவங்களுக்கும் சில நேரங்களில் காரணமே இல்லாமல் துன்பங்கள் நிகழும். அது எதனால அப்படின்னு ஆராய்ஞ்சு பார்த்தீங்கன்னா அதுக்கு பித்ரு தோஷமாக இருக்கும். அப்படிப்பட்ட பித்ரு தோஷத்திலிருந்து விடுபட நமக்கு கிடைத்திருக்கும் ஒரு அற்புதமான வாய்ப்பு தான் அமாவாசை தின பித்ரு வழிபாடு. முன்னோர்களுக்கான வழிபாடுங்கிறது அதிக செலவானது கிடையாது. வசதியானவங்க அவங்க விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி செலவு செஞ்சு அந்த வழிபாட்டை நிறைவேற்றலாம். வசதி குறைவாக இருக்கவங்க எளிய சில வழிபாடுகளை கடைபிடிச்சாலே போதும். அதில் ஒன்று தான் எள் கொண்டு தானம் செய்வது. எள்ளும் நீரும் இறைத்து முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பதன் மூலமாக மிகவும் எளிமையான முறையில் இந்த சடங்குகளை நிறைவாக செஞ்சு முடிக்கலாம். முன்பொரு காலத்துல மகாவிஷ்ணு இந்த பூமியை காப்பதற்காக வராக அவதாரம் எடுப்பார். அப்பொழுது அவரின் உடலிலிருந்து சிந்திய வியர்வை துளிகளே கருப்பு எள்ளா மாறி இருக்கும். அதனால கருப்பு எள் கொண்டு பித்ருக்களுக்கு தர்ப்பணம் செய்வது மிக மிக புண்ணியமா பார்க்கப்படுது. தேவகடன், ரிஷி கடன், பித்ருக்கடன் போன்றவற்றை அந்தந்த பிறவிலேயே நம்ம கட்டாயமா தீர்க்க வேண்டும் அப்படின்னு முன்னோர்கள் சொல்லிட்டு போயிருக்காங்க. நம்முடன் வாழ்ந்து மறைந்த நம்முடைய முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்க முடியாதவர்கள் பித்ரு சாபத்திற்கு ஆளாக நேரிடும் அப்படின்னு கூறப்பட்டிருக்கு. இறந்த நம்முடைய முன்னோர்களுக்கு சிரத்தையுடன் செய்யும் காரியம்தான் ஸ்ரார்த்தம். சாதத்தை பிடித்து 6 பிண்டங்கள் வைத்து எள், ஜலம், தர்பை கொண்டு அவர்களை ஆராதிக்கணும். தந்தை, தாத்தா, முப்பாட்டன்கள், தாய், பாட்டி, கொள்ளுப்பாட்டி ஆகிய கோத்திர தயாதிகளுக்கு ஒவ்வொருவரும் செய்ய வேண்டிய மிக முக்கியமான கடமை இது. இந்த 6 பிண்டங்களையும் ஒன்றாக இணைத்து காகத்திற்கு வைக்கும் போது அது உண்ணுவதன் மூலம் நம் முன்னோர்களுக்கு அந்த ஆகாரம் செல்வதாக ஐதீகம். புனித நீராடி அவர்களுக்கு எள்ளும் நீரும் அளித்தால் எண்ணற்ற பலன்களும் தலைமுறைக்கும் புண்ணியம் சேரும் அப்படின்னு புராணங்கள்ல கூறப்பட்டிருக்கு. பூமியில் பிறந்தவர்கள் பாவ புண்ணியத்திலிருந்து தப்ப முடியாது. பாவங்களில் மகா பாவமாக கூறப்படுவதுதான் பித்ரு கர்மாவை நிறைவேற்றாமல் இருப்பது. உயிருடன் இருக்கும் பெரியவர்களை மதிக்காமல் பல பேர் இருக்காங்க. அந்த உயிர்கள் படும் துன்பம் பாவங்கள் ரூபத்தில் கவனிக்க தவறியவர்களையே வந்து சேரும். நாம் எங்கு சென்றாலும் உடன் வருவது பாவ புண்ணியங்கள் மட்டுமே. பித்ரு பாவங்களுக்கு பிராயச்சித்தம் செய்ய ஏற்படுத்தப்பட்டதுதான் நம் முன்னோர்களுக்கு மறக்காமல் தர்ப்பணம் கொடுக்கிறது. அமாவாசை நாளில் காகத்திற்கு முக்கியத்துவம் உண்டு. தர்ப்பணம் செய்த பிறகு காகத்திற்கு சாதம் வைத்தால் யமலோகத்தில் வாழும் நம்முடைய முன்னோர்கள் அமைதி பெற்று நமக்கு ஆசி அளிப்பார்கள் அப்படிங்கிறது ஐதீகம். கிட்டத்தட்ட நம் 3 தலைமுறையில் உள்ள முன்னோருக்கு செய்கின்ற ஆராதனை நம்மையும் நம் சந்ததியையும் இனிதே வாழ வைக்கும் அப்படின்னு கருட புராணத்துல கூறப்பட்டிருக்கு. பித்ருக்கடன் தீர்ப்பதற்காக ஸ்ரத்தையாக ஸ்ரார்த்தம் செய்வது நன்மையை தரும். அமாவாசை மற்றும் மாத பிறப்புகளில் தில தர்ப்பணம் செய்யணும். பித்ரு சாபம் இருக்கிற ஒரு வீட்டில் நல்ல நிகழ்ச்சிகள் தள்ளி போகும். தீராத நோய், மனவேதனை, கடன் பிரச்சனை, குழந்தை பிறப்பது தள்ளி போவது உள்ளிட்ட பல பிரச்சனைகள் ஏற்படும். அமாவாசை என்று மறக்காமல் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து படையலிட்டு தானம் செய்தால் பித்ருதோஷம் நீங்கும். இதனால நம்முடைய முன்னோர்கள் மனமகிழ்ந்து நம்ம ஆசீர்வாதம் செய்வாங்க.
ஜாதகத்துல நம்முடைய பாக்கியஸ்தானம் பலப்படும். இதனால வீட்டில் உள்ள எல்லா பிரச்சனைகளும் நீங்கும். பித்ரு தர்ப்பணங்கள் வீட்டில் செய்வது ரொம்பவே நல்லதுன்னாலும் நதிக்கரை, குளக்கரை, கடற்கரைகளில் செய்வது இன்னும் அதிக சிறப்பான பலன்களை பெற்றுத்தரும். குளக்கரை அல்லது நதிக்கரைகளில் செய்யும் போது அங்க இருக்க நீரை உபயோகப்படுத்திக்கலாம். கடற்கரையில் செய்யும் பொழுது மட்டும் கடலில் உள்ள உப்பு நீரை எடுத்து பித்ருக்களுக்கு தர்ப்பணம் செய்யக்கூடாது. வீட்டில் இருந்து சுத்தமான நீரை எடுத்துட்டு போய் அதுல தர்ப்பணம் செய்யறது நல்லது. பொதுவாக குழந்தை பிறந்த தீட்டு அல்லது உறவினர் யாராச்சும் இறந்து போயிருந்தாங்க அப்படின்னா அந்த நேரத்தில் அமாவாசை தர்ப்பணம் செய்யக்கூடாது. ஆனால் இந்த விதி சூரிய சந்திர கிரகணங்களுக்கு பொருந்தாது. முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கும்போது சுத்தமான இடத்தில் தரையில் தர்ப்பம் வைத்து செய்வது விசேஷம். இது நதிக்கரையில், குளக்கரையில் சாத்தியம். வீடுகளில் செய்யும் பொழுது ஒரு பித்தளை அல்லது செப்பு தட்டு வைத்து அதில் தர்ப்பம் வைத்து தர்ப்பணம் செய்வது நன்மைகளை தரும். இப்படி நம்ம பித்ருக்களுக்கான கடன்களை செய்யும் போது நமக்கு புகழும் நீண்ட ஆயுளும் பொருளாதார வளர்ச்சியும் சொர்க்கமும் உண்டாகும். சத்துருக்களை வெல்வதற்கான சக்தி கிடைக்கும். நம்முடைய குலம் விருத்தியடையும். தகப்பனார் மற்றும் தாத்தா ஆகியோர் நம்பிக்கை இல்லாமலோ அலட்சியத்தாலோ தர்ப்பணம் செய்யாம இருந்தாங்கன்னா அவங்களோட வாரிசு மகன்கள் அமாவாசை தர்ப்பணத்தை செய்யறதுல எந்த பலனும் கிடையாது. அதே நேரத்தில் ஆரோக்கிய குறைவு காரணமாக வேறு அசௌகரியத்தின் காரணமாக தர்ப்பணம் செய்யாம விடுபட்டிருந்தால் அவர்களிடமிருந்து தர்பையை கொடுத்து வாங்கி சங்கல்பம் செய்து மகன்கள் தர்ப்பணத்தை செய்யலாம். தீராத தொல்லை, காரியங்களில் தடை, சுப நிகழ்ச்சிகளில் தடை என்று கண்ணாலும் அறிவாலும் அறிய முடியாத தடைகள் வாழ்க்கையில ஏற்படும் போது நாம் நம்முடைய ஜாதகங்களோடு ஜோதிடரை அணுகி அதற்கான காரணங்களை தெரிஞ்சுக்க நினைப்போம். அப்படி ஜோதிடர்களை நம்ம பார்க்கும்போது ஜோதிடர்கள் சொல்லும் பதில் தீர்வு ரெண்டா இருக்கும். ஒன்று குலதெய்வ வழிபாடு, மற்றொன்று பித்ரு வழிபாடு. ஒரு ஜாதகத்தில் பித்ரு தோஷம் இருந்தா அதை தெரிஞ்சுக்கிட்டு அதற்குரிய பரிகாரங்களை செய்யணும். ஒருவர் பிறந்த ஜாதகத்தில் லக்னத்திற்கு 1, 5, 7, 9 ஆகிய இடங்களில் ராகு அல்லது கேது இருந்தால் அந்த ஜாதகம் பித்ரு தோஷம் உடைய ஜாதகம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேலும் ஜாதகத்தில் சூரியனோ சந்திரனோ ராகு அல்லது கேதுவுடன் சேர்ந்திருப்பதும் பித்ரு தோஷத்தை குறிக்கும். லக்னத்திற்கு 9ஆம் இடத்து அதிபதியும் 5ஆம் இடத்து அதிபதியும் சேர்ந்து லக்னம், 5ஆம் இடம், 9ஆம் இடம் ஆகிய இடங்களில் ஒன்றில் இருந்தாலும் பித்ருதோஷம் ஏற்படும். இப்படி ஜாதகத்துல பித்ருதோஷம் இருக்கவங்களுக்கு உள்ளங்கை நெல்லிக்கனி போல இருக்கும் தீர்வு தான் அமாவாசை தினங்களில் செய்ய வேண்டிய பித்ரு வழிபாடு. இந்த நாளில் இறை வழிபாட்டோடு பித்ரு வழிபாடும் செய்வது மிகவும் அவசியம். ஆடி மாத அமாவாசை என்று பித்ருக்கள் பித்ருலோகத்திலிருந்து பூலோகத்துக்கு புறப்படுறாங்க. 2 மாத பயணத்தில் புரட்டாசி மாதம் வரை அவர்கள் பூமிக்கு வந்து சேர்கிறார்கள். புரட்டாசி மாதம் முன்னோர்கள் பூமியில் உறையும் காலம். அதனால் தான் அந்த மாதத்தை புனித மாதமாக கருதி கடைபிடித்து வரோம். உத்தராயண புண்ணிய காலமான தை அமாவாசை என்று அவர்கள் மீண்டும் தங்களின் உலகத்திற்கு புறப்படுறாங்க. நம் வீடுகளுக்கு வந்து தங்கி இருந்து கிளம்பும் உறவினர்களை நாம் எப்படி நல்ல முறையில் போற்றி அனுப்புவோமோ அதே போல பித்ருக்களுக்கு தை அமாவாசை நாளில் தர்ப்பணம் முதலிய வழிபாடுகளை செய்து வழிபட்டு அனுப்ப வேண்டும். அப்படி செய்யறதால முன்னோர்களின் ஆசீர்வாதம் நமக்கு முழுமையா கிடைக்கும். அமாவாசை வழிபாடு செய்வதன் மூலம் பித்ருக்கள் நற்கதி அடைவதும் திருப்தி அடைவதும் மட்டும் இல்லாம நம் வாழ்வில் நற்பலன்களும் பெருகும். குறிப்பா கடன் பிரச்சனைகளிலிருந்து வெளியேறலாம். கடன் என்றால் கடமை என்று பொருள்.
நாம் நம் பெற்றோருக்கு செய்ய வேண்டிய கடனை அடைத்துவிட்டால் நமக்கு உள்ள கடன்கள் தானா அடையும். பெரிய பாறைகளையும் சிறிய நெம்புகோல் கொண்டு புரட்டிட முடியும் அப்படிங்கிறது போல பெரிய பிரச்சனைகளையும் சிறிய செயல் மூலம் தீர்க்க முடியும் என்பது நம் முன்னோர்களின் நம்பிக்கை. துளசி இலைகளை பறித்து முன்னோர் படங்களுக்கு சமர்ப்பிக்கலாம். வீட்டில் செய்யும் உணவை நாம் உண்பதற்கு முன்பாக மிக சிறிய அளவு எடுத்து அதில் சிறிது எள் சேர்த்து காகத்துக்கு வைக்கலாம். நம்மை விட எளியவர்களுக்கு நம்மாலான உதவிகளை செய்யலாம். பசியில இருக்கவங்களுக்கு உணவு குடிக்க முடிஞ்சா ரொம்பவே விசேஷம். தனக்கு மிஞ்சிதான் தானமும் தர்மமும் என்பது முன்னோர்கள் வாக்கு என்றாலும் தன்னிடம் இருப்பதை பகிர்ந்து கொள்ள முடிந்தால் அதுதான் மிகவும் உயர்ந்தது. கடன் பிரச்சனைகளை தீர்க்கும் நீத்தார் கடன் வழிபாடு. நீத்தார் கடன் செய்வது சிறப்பு வழிபாடு அல்ல, அது கடமை. மனிதனாக பிறந்த ஒவ்வொருத்தவங்களுமே செய்ய வேண்டிய கடமை. இதை செய்தால் பல பலன்கள் கிடைக்கும் என்பது உண்மைதான். நம்ம தான் நல்லா வாழ்றோமே, நமக்கு எதுக்கு இதெல்லாம் அப்படின்னு ஒதுக்கி தள்ளக்கூடாது. காரணம், நாம் இன்று அனுபவிக்கும் நற்பலன்களுக்கு காரணம் நம்முடைய முன்னோர்கள் சேர்த்து வைத்திருந்த புண்ணியம் மட்டும்தான். அதை நாம் நம் பிள்ளைகளும் பெற்று பலனடைய அதை தொடர்ந்து செய்ய வேண்டும். மரம் வச்சவன் ஒருத்தன், பலன் அனுபவிப்பன் வேறொருத்தன் அப்படின்னு சொல்றது மாதிரி பெற்றோர்கள் செய்யும் நற்பயன் பிள்ளைகளுக்கு கட்டாயமா வந்து சேரும். ஒருவேளை எனக்கு தான் மரம் இருக்குதே அப்படின்னு புதிதாக மரத்தை நடுவதை நிறுத்திவிட்டால் அடுத்த சந்ததிக்கு மரங்கள் இருக்காது. அது போலத்தான் புண்ணிய காரியங்களும். இந்த பித்ரு வழிபாடு செய்ய உகந்த புண்ணிய ஸ்தலங்கள் ராமேஸ்வரம், திலதர்ப்பணபுரி, திருப்புல்லானி, திருவள்ளூர், ஸ்ரீரங்கம் அம்மா மண்டபம், திருவெண்காடு, திருவாரூர் விளமல் பதஞ்சலி மனோகரர் கோவில், கருங்குளம், அகரம், பவானி கூடுதுறை, திருப்புள்ளம் பூதங்குடி, திருக்கண்ணபுரம் என்று தமிழகமெங்கும் பல்வேறு திருஸ்தலங்களில் அமாவாசை வழிபாடுகள் சிறப்பாக நடைபெறும். இங்கு போக முடியாதவங்க பக்கத்துல உள்ள நீர்நிலைகளுக்கு சென்று இந்த வழிபாட்டை செய்து பலன் பெறலாம்.
மகாளய அமாவாசை அன்று முன்னோர்களுக்காக நாம் செய்யும் தர்ப்பணம், வழிபாடு, தானம் ஆகியவை அவர்களின் ஆன்மாவிற்கு அமைதி, யமலோக துன்பங்களில் இருந்து விடுதலை ஆகியவற்றை அளிக்கும். இதனால் அவர்களின் ஆன்மா மகிழ்ச்சியடைந்து நம்மையும் நம்முடைய சந்ததிகளையும் மனதார வாழ்த்துவார்கள். இதன் காரணமாக நம்முடைய குடும்பத்தில் இருக்கும் பித்ருதோஷம், பித்ருசாபம், சுபகாரிய தடைகள், பிரச்சனைகள் ஆகியவை நீங்கும் என்பது நம்பிக்கை. இதனால் முன்னோர்களின் ஆசியை பெறுவதற்காக மகாளய அமாவாசை அன்று மறக்காமல் செய்ய வேண்டிய 5 மிக முக்கியமான விஷயங்களை பற்றி தெரிந்து கொள்ளலாம். 1. எள்ளும் தண்ணீரும் இறைத்தல். மகாளய அமாவாசை அன்று அந்தணரை வைத்து முறையாக தர்ப்பணம், சிரார்த்தம் செய்ய முடியவில்லை என்றாலும் வீட்டில் எளிய முறையில் முன்னோர்களை நினைத்து எள்ளும் தண்ணீரும் இறைத்து வழிபட வேண்டும். இது நம்முடைய கடந்த கால கர்மாக்களின் சுமைகளில் இருந்து விடுவிப்பதுடன் நம்முடைய முன்னோர்களின் ஆன்மாக்களுக்கு அமைதியை தரும். நம்முடைய 3 தலைமுறை முன்னோர்களின் பெயர்களை சொல்லி அவர்களை மனதில் நினைத்து பிரார்த்தனை செய்து கொண்டு காசி மற்றும் கயாதலங்களை மனதில் நினைத்து கொண்டு எள்ளும் தண்ணீரும் இறைக்க வேண்டும். 2. பிண்டதானம். தர்ப்பணம் கொடுப்பதில் மிக முக்கியமானது பிண்டதானம். 3 தலைமுறை முன்னோர்கள் அல்லது 21 தலைமுறை முன்னோர்களை நினைத்து அந்த எண்ணிக்கையில் கருப்பு எள், நெய், தேன் ஆகியவற்றை சாதத்துடன் கலந்து உருண்டைகளாக பிண்டம் பிடித்து வைத்து அதை முன்னோர்களுக்கு அர்ப்பணித்து பிறகு அதை நீர்நிலைகளில் எடுத்துச் சென்று கரைக்க வேண்டும்.
மகாளய அமாவாசை அன்று அளிக்கப்படும் இந்த பிண்ட தானம் நமக்கு இருக்கும் துன்பங்கள், வளர்ச்சியில் இருக்கும் தடை ஆகியவற்றை நீக்கிவிடும். முறையாக மந்திரங்கள் சொல்லி பிண்ட தானம் அளிப்பது மிகவும் சிறப்பானதாகும். 3. தானங்கள். உணவுப் பொருட்கள் அல்லது தேவையான பொருட்களை ஏழைகள், வயதானவர்கள் ஆகியோருக்கு தானமாக அளிப்பது மகாளய அமாவாசையில் தவறாமல் செய்ய வேண்டிய மிக முக்கியமான விஷயமாகும். ஆடைகள், பணம் போன்றவை தானமாக அளிப்பதும் சிறப்பு. இது முன்னோர்களின் ஆசிகளை நம்முடைய குடும்பத்திற்கு முழுவதுமாக பெற்றுத்தரும். முன்னோர்களை நினைத்து அவர்களின் ஆன்மாக்கள் சாந்தி அடைய வேண்டும் என நினைத்து இந்த தானத்தை செய்யும் போது முன்னோர்களின் மனம் மகிழ்ந்து அவர்கள் ஆசி வழங்குவார்கள். காகங்கள் மற்றும் பசுக்களுக்கு உணவளிப்பதும் மிகவும் சிறப்பான புண்ணிய பலன்களை தரும். 4. தீபம் ஏற்றுவது. மகாளய அமாவாசை அன்று முன்னோர்களின் படத்திற்கு பூ அல்லது மாலை அணிவித்து அவர்களின் படத்திற்கு முன்பு தனியாக ஒரு மண் அகலில் நெய் அல்லது நல்லெண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்ற வேண்டும். இது முன்னோர்களின் மீதான மரியாதை மற்றும் அன்பை வெளிப்படுத்தும் சிறந்த முறையாகும். மண் அகலில் ஏற்றப்படும் தீபமானது நம்பிக்கை, ஆன்மாக்களுடனான தொடர்பை குறிப்பதாகும். முன்னோர்களின் படத்திற்கு முன் அமைதியாக சிறிது நேரம் அமர்ந்து மனதார அவர்களை நினைத்து நாம் தெரியாமல் செய்த தவறுகளுக்காக மன்னிப்பு கேட்பதுடன் அவர்களின் ஆசிகளை அருளும்படி கேட்க வேண்டும். 5. மந்திர ஜபம். மகாளய அமாவாசை அன்று பித்ருக்களுக்கு உரிய மந்திரங்களை சொல்லி வழிபடலாம். அது தெரியாதவர்கள் ஓம் நமோ பகவதே வாசுதேவாய என்ற மந்திரத்தை சொல்லி வழிபடலாம். அல்லது கருட புராணம், விஷ்ணு சகஸ்ரநாமம் போன்ற புனித நூல்களை படித்து இறைவனின் அருளை பெற முயற்சி செய்யலாம். நம்முடைய முன்னோர்களின் ஆன்மாக்களுக்கு அமைதியையும் நமக்கு துன்பங்களில் இருந்து விடுதலையும் தந்து காக்க வேண்டும் என வேண்டிக் கொள்ள வேண்டும். மகாளய அமாவாசை அன்று நம்முடைய முன்னோர்களுக்காக செய்யப்படும் பிரார்த்தனையும் முன்னோர்களை நினைத்து செய்யப்படும் வழிபாடுகளும் அவர்களுடைய ஆன்மாக்களுடன் நமக்கு இருக்கும் தொடர்பை வலுப்படுத்தும். இதனால் அவர்களின் மனம் மகிழும்.
எப்பவுமே நம்ம சாப்பிட்றதுக்கு முன்னாடி ஒரு பிடி உணவாச்சும் காகத்திற்கு நம்ம வைக்கணும்னு நம்ம முன்னோர்கள் சொல்லியிருப்பாங்க. அது எதனாலன்னு தெரிஞ்சுக்கலாம். நம்முடைய முன்னோர்கள் இறந்த பிறகு அவர்களுடைய ஆன்மாக்கள் அவங்க வாழ்ந்த குடும்பத்தை காண வசித்த இடத்தை தேடி வருமா? அப்படி அந்த ஆன்மாக்கள் வரும்போது நேரடியாக வராமல் காகத்தின் ரூபத்தில் வருவதா சொல்லப்படுது. நம்ம முன்னோர்களை நினைச்சு தினமும் ஒரு பிடி சாதம் காக்கைக்கு வைக்க வேண்டுமா? அப்படி முடியலைன்னா கூட அமாவாசை, மகாலய அமாவாசை, தை அமாவாசை போன்ற நாட்களில் முன்னோர்களோட பெயர்களை சொல்லி அவர்களுக்கு எள்ளு தண்ணியும் திதியும் கொடுக்கணும். அப்பதான் அந்த முன்னோர்களின் மனம் குளிர்வதோடு வயிறும் குளிர்ந்து நமக்கு ஆசி வழங்குவாங்களாம். நம் முன்னோர்களோட ஆசை இருந்தால் மட்டும்தான் நம்முடைய வாழ்க்கை முன்னேற்றம் அடைந்து அமைதியாகவும் சந்தோஷமாகவும் நிம்மதியாகவும் வாழ முடியுமா. அதனால முன்னோர்களுக்கு நன்றி தெரிவிக்கும் விதமா காகத்திற்கு தினமும் சாப்பாடு வைக்கணுங்கிற பழக்கத்தை நம்ம முன்னோர்கள் ஏற்படுத்தி இருக்காங்க. காகத்திற்கு உணவு வைக்கும் பழக்கத்தினால் கணவன் மனைவி ஒற்றுமை வளர்ந்து குடும்பத்தில் எப்பவுமே அமைதி நிலைக்குமா. அடுத்து காகத்திற்கு உணவு வைப்பதன் மூலம் கிடைக்கும் நன்மைகள் என்னென்னு தெரிஞ்சுக்கலாம். காக்கையிடம் உள்ள தந்திரம் வேறு எந்த பறவைகளிடமும் காண முடியாதுன்னு சொல்லுவாங்க. காகம் சனீஸ்வரனோட வாகனம்ங்கிறதால காகத்திற்கு உணவு வைப்பதன் மூலம் சனி பகவானின் கெடு பலன்களிலிருந்து நம்ம விடுபடலாம். ஏழரை சனி நடைபெறும் காலங்கள்ல காகத்திற்கு எள் கலந்த சாதம் வைக்கிறது மூலமா ஏழரை சனியின் தாக்கம் குறையும்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி யமதர்மராஜனும் காக்கை வடிவம் எடுத்து மனிதர்கள் வாழும் இடம் சென்று அவங்களோட நிலைமையை பற்றி தெரிஞ்சுக்கிட்டு வருவாராம். அதனால காக்கைக்கு உணவளித்தால் யமனும் மகிழ்ச்சி அடைவாரா. யமனும் சனியும் சகோதரர்கள். அதனால காக்கைக்கு உணவளிப்பதன் மூலம் ரெண்டு பேருமே ஒரே சமயத்துல திருப்தி அடைவாங்க. தந்திரமான குணம் கொண்ட காகம் யாராச்சும் விருந்தாடி வராங்க அப்படின்னாலும் நல்ல செய்தி வருதா இருந்தாலும் முன்கூட்டியே நம்ம வீட்டு முன்னாடி நின்று காக்கா என்று பல முறை குரல் கொடுக்கும். இந்த பழக்கம் இன்றும் இருக்கு. காலையில நம்ம எந்திரிக்கிறதுக்கு முன்னாடி காகத்தோட சத்தம் கேட்டால் நினைத்த காரியம் வெற்றி பெறுமா. நம்ம பக்கத்துல இல்லைன்னா வீட்டு வாசலை நோக்கி காகங்கள் கரைந்தால் நல்ல பலன்கள் உண்டாகுமா. வீடு தேடி காகங்கள் வந்து கரைந்தால் அந்த காகத்திற்கு நம்ம உடனடியா சாப்பாடு வைக்கணும். அதனால காக்கை வழிபாடு செய்வதால் சனி பகவான், யமன் மற்றும் முன்னோர்களின் ஆசிர்வாதத்தினை ஒரு சேர பெற்று மகிழ்வுடன் வாழலாம்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி இப்ப நம்ம காகத்திற்கு சாப்பாடு வைக்கிறோம் அப்படின்னா அந்த காகங்கள் அந்த உணவை சாப்பிடுவதோடு மட்டும் இல்லாம வீட்டை சுத்தி சுற்று வட்டாரத்தில் ஏதேனும் பூச்சிகள் இறந்து கிடந்தால் அந்த பூச்சியையும் உண்டு அவற்றை அப்புறப்படுத்தவும் செய்யுது. இதனால நோய் கிருமிகள் நம்மளை தாக்காம இருக்க உதவுது. காகத்திற்கு உணவளிக்கும் பொழுது காகமானது தன்னோட கூட்டத்தையே அழைத்து உணவை பகிர்ந்து சாப்பிடும். இதை பார்க்கும்போது நம்மளும் ஒற்றுமையா இருக்கணுங்கிற எண்ணத்தையும் தத்துவத்தையும் நமக்கு உணர்த்துது. காகத்திற்கு உணவு வைப்பதன் மூலம் முன்னோர்களின் ஆசி பரிபூரணமாக கிடைப்பதோடு சுற்றுப்புறமும் சுகாதாரமா இருக்கும். சனி பகவானின் அருளும் முழுமையா நமக்கு கிடைக்கும். அடுத்து காக்கை இனத்திற்கு மட்டுமே உள்ள பொதுவான சில அதிசய குணங்களை பற்றி தெரிஞ்சுக்கலாம். அதிகாலையில் எழுந்து கரைதல், உணவை உடனே உண்ணாமல் தன் கூட்டத்தினரை அழைத்து பகிர்ந்து உண்ணுதல், பிறர் காணாத வகையில் ஜோடி சேர்தல், மாலையில் குளித்தல், ஏதாவது ஒரு காகம் இறந்துவிட்டால் அனைத்து காகங்களும் ஒன்று கூடி கரைதல். இதுல ஒரு காகம் இறந்துட்டா அனைத்து காகங்களும் கூடி நின்று கரைதல்ங்கிறது அஞ்சலி செலுத்துவதற்கு சமமாகவே கருதப்படுது. தினமும் காலையில் காகத்திற்கு சாதம் வைத்து வந்தால் வாழ்வில் திடீரென்று நடக்கும் அசம்பாவிதங்கள், விபத்துகள், வீண் பழி போன்றவை உங்களை நெருங்காது. செய்வினை கோளாறுகள் வீட்டு பக்கமே வராதாம். தீராத கடன் தொல்லைகள் தள்ளி போகும் புத்திர பாக்கியம்னு மிக முக்கியமான பலன்களையும் உங்களுடைய நியாயமான கோரிக்கைகளையும் தங்கு தடையின்றி நிறைவேற்றுவதில் மிக முக்கிய பங்கு வகிப்பது முன்னோர்கள் வழிபாடுதான். இது உங்களோட உள்ளுணர்வால் ஏற்படுதா இல்ல உண்மையிலேயே பித்ருக்களின் ஆசையாங்கிறது ஒரு அதிசயமா தான் இருக்கு. அதனால காகத்திற்கு உணவு வைப்பதை ஒரு வழக்கமா வச்சுக்கோங்க. உங்கள் முன்னோர்களுக்கே நீங்கள் உணவிடும் புண்ணியம்ங்கிற அபரிமிதமான சக்தியை உங்களுக்கு அளிக்கவல்ல அற்புதமான ஜீவராசி தான் காகம். குடும்ப ஒற்றுமை நிலைக்க வேண்டும்னு நினைக்கிற சுமங்கலி பெண்கள் காகங்களை வழிபடுவது நல்லது. தன் உடன் பிறந்தவர்கள் ஆரோக்கியமாகவும் மகிழ்ச்சியாகவும் தங்களிடம் பாசம் உள்ளவர்களாக இருக்க சில பெண்கள் காணுப்பிடி பூஜையை செய்வாங்க. அந்த பூஜை எப்படின்னா, திறந்த வெளியில் தரையை தூய்மையாக மெழுகி கோலம் போட்டு அந்த இடத்துல வாழை இலையை பரப்பி அதில் வண்ண வண்ண சித்திர அன்னங்களை 5, 7, 9ங்கிற கணக்கில் கைப்பிடி அளவு எடுத்து வச்சு காக்கைகளை காக்கான்னு சொல்லி குரல் கொடுத்து கூப்பிடுவாங்க. அவர்களின் அழைப்பினை ஏற்று காகங்களும் அந்த இடத்துக்கு பறந்து வரும். அங்க வந்த காகங்கள் தன் கூட உள்ள சகாக்களையும் சேர்த்து அழைச்சிட்டு வரும். வாழை இலையில் உள்ள அன்னங்களை சாப்பிடும். உணவை சாப்பிட்டு விட்டு காக்கைகள் சென்றதும் அந்த வாழை இலையில பொறி, பொட்டுக்கல்ல, வாழைப்பழம், வெற்றிலை பாக்குன்னு வச்சு தேங்காய் உடைச்சு வழிபடுவாங்க. இதனால் உடன் பிறந்த சகோதரர்களுடன் ஒற்றுமை நிலவுங்கிறது பெண்களின் நம்பிக்கையா இருந்து வருது. காக்கைகளில் நூபூரம், பரிமளம், மணிக்காக்கை, அன்னங்காக்கைன்னு சில வகை காக்கைகள் இருக்கு. காகங்களை ஒரு உயர்ந்த ஒழுக்க நெறி கொண்ட பறவைன்னு சொல்லுவாங்க. கற்புக்கு உதாரணமாக காகத்தை சொல்லுவாங்க. எதனாலன்னு எப்பவுமே காகங்கள் தன் ஜோடியுடன் மட்டும்தான் இனம் சேருமா. அதே மாதிரி காகங்களை கூச்ச சுபாவம் கொண்ட பறவைகள்னு சொல்லியிருக்காங்க. எதனாலன்னா மனிதர்கள் விலங்குகள் மாதிரி பொது இடத்துல காதல்ங்கிற பெயர்ல முகம் சுளிக்கும் வகையில் தன்னுடைய அன்பை வெளிப்படுத்தாமல் யாருக்கும் தெரியாமல் தான் காகங்கள் அன்பை வெளிப்படுத்துமா. மனிதர்கள் விலங்குகள் குளிக்கிறாங்களோ இல்லையோ, காகங்கள் தினமும் மாலையில் நீர்நிலைகளில் குளித்து விட்டு தான் தன்னுடைய கூட்டிற்கு செல்லுமா. உணவை ஒருபோதும் காகங்கள் தனியா சாப்பிடாது. சுயநலம்ங்கிறதே கொஞ்சம் கூட காகங்கள் கிட்டே இருக்காது. கொஞ்சோண்டு உணவு கிடைச்சா கூட அதை கரைந்து கரைந்து தன் சகாக்களையும் அழைத்து பகிர்ந்து சாப்பிடும் சிறந்த குணம் காகங்களுக்கு மட்டும்தான் உண்டு. அது மட்டும் இல்லாம காகங்கள் மிகச்சிறந்த தாயினும் சொல்லியிருக்காங்க. காக்கைக்கு இது தன்னோட முட்டை இல்லைன்னு தெரிஞ்சாலும் குயிலின் முட்டையை அடைக்காத்து குயிலின் குஞ்சுக்கும் தன்னுடைய குஞ்சு போலவே பறக்கும் வரை உணவளித்து பராமரிக்கும். உலகில் மிகச்சிறந்த மாற்றான் தாய்னா அது காகம் தான்னு சொல்லுவாங்க. எப்பவும் நம்ம காகத்திற்கு சாப்பாடு வைக்கும் போது என்ன பண்ணுவோம்? காக்கான்னு கத்தி கூப்பிட்டா காகங்கள் தங்களோட கூட்டத்தோட வந்து சாப்பிட ஆரம்பிச்சிடும். சில சமயம் தினமும் உணவுக்காக வந்து நம்ம வீட்டுல காத்திருக்கும் காகங்கள் சாப்பிடும். ஆனா இதுவே சில நேரத்துல நம்ம எவ்வளவுதான் கத்தி கூப்பிட்டாலும் காகங்கள் வரவே வராது. தினமும் வர காகங்கள் கூட சாப்பாட்டை சாப்பிடாம அப்படியே நிற்கும், இல்லைன்னா திரும்பி போயிடும். அப்படி நீங்கள் உங்களுடைய பித்ருக்களாக நினைக்கும் காகங்கள் நீங்க வைக்கிற உணவை சாப்பிடாம இருந்தா அதற்கு என்ன அர்த்தம்னு தெரிஞ்சுக்கலாம். சாதாரணமா தினமும் காகத்திற்கு சாப்பாடு வைக்கும் பழக்கம் இருக்கிறவங்க காகங்கள் சாப்பிடாம போறத பெருசா எடுத்துக்க மாட்டாங்க. அதுக்கு பிடிக்கல போலன்னு ஈஸியா கடந்து போயிடுவாங்க. இதுவே ஏதோ ஒரு பரிகாரத்திற்காகவோ அல்லது பித்ருக்களான முன்னோர்களுக்காகவோ சாப்பாடு வைக்கிறவங்க அந்த நேரத்துல அந்த காகம் உணவை சாப்பிடாம போயிட்டா, நல்லபடியா தானே விரதம் இருந்து எச்சில் படாம உணவை சமைச்சு காகத்திற்கு சாப்பாடு வச்சோம், எதனால இந்த காகம் சாப்பிடல, நம்ம எதுவும் தவறு செஞ்சுட்டோமோன்னு அதையே நினைச்சு ஒரு பயத்தோடையே மனசு கஷ்டப்பட்டுக்கிட்டே இருப்பாங்க. அப்படி காகங்கள் சாப்பிடாம போகும்போது என்ன பரிகாரம் செய்தால் காகம் மீண்டும் வந்து சாப்பிடும்னு தெரிஞ்சுக்கலாம். பித்ருக்களாக நம்ம நினைச்சு சாப்பாடு வைக்கிற காகங்கள் நம்மளோட சாப்பாடை எடுக்காம போகுது அப்படின்னா நம்ம முன்னோர்கள் நம்ம மீது அதிக கோபத்துல இருக்காங்கன்னு அர்த்தமா. அதாவது நீங்கள் வழக்கமாக முறையாக உங்களுடைய பித்ருக்களுக்கு திதி கொடுக்குறீங்களான்னு ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க. அப்படி நீங்க கொடுக்கலன்னா அதனால கூட உங்க மீது கோபமா இருக்கலாம். உங்க வீட்டுல இறந்து போன முன்னோர்களான பித்ருக்களுக்கு திதி கொடுப்பதுங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். சிலருக்கு முன்னோர்களின் இறந்த தேதி தெரியாமல் இருக்கும், அதனால கூட சிலர் திதி கொடுக்காம இருப்பாங்க. இறந்த தேதி மறந்து போனா கூட பரவாயில்ல, புரட்டாசி, தை, ஆடி அமாவாசை இந்த 3 அமாவாசை நாட்களில் பித்ருக்களை நினைத்து வழிபட்டு அவர்களுக்கு கொடுக்க வேண்டிய திதியை நம்ம கொடுத்துட்டு வரலாம். அப்படி நீங்க திதி கொடுக்க தவறினால் கூட காகங்கள் நம்ம வைக்கிற சாப்பாட்டை ஏத்துக்காதான். அடுத்து நம்மள நிறைய பேருக்கு நம்மளுடைய குலதெய்வம் எதுனே தெரியாம இருக்கும். நம்ம செய்யற எல்லா பாவங்களையும் விட குலதெய்வங்களை மறக்கும் பாவம் தான் அதிக கொடுமையானதுன்னு சொல்லியிருக்காங்க. அந்த பாவத்தை ஒருபோதும் குலதெய்வமும் மற்ற தெய்வங்களும் மன்னிக்காதான். அதனால முதலில் உங்கள் குலதெய்வத்திற்கு தேவையான பரிகாரங்களை செய்யுங்க. உங்க குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. தொடர்ந்து 11 நாட்களுக்கு நல்லெண்ணெயில் தீபம் ஏற்றி இதுவரை உன்னை வந்து பார்க்காமல் தவறு செய்து விட்டேன், என்னை மன்னிச்சிடுன்னு மனசார வேண்டிக்கோங்க. இந்த பரிகாரங்களை எல்லாம் முறையாக செஞ்சு முடிச்சுட்டு வந்து பித்ருக்களான காகங்களுக்கு சாப்பாடு வச்சு பாருங்க. உடனே அந்த காகங்கள் நீங்க வைக்கிற சாப்பாடை வந்து சாப்பிட ஆரம்பிச்சிடும். சங்க இலக்கிய நூல்களில் உலக மக்கள் காகத்திடமிருந்து கற்றுக்கொள்ள வேண்டிய 6 விஷயங்களை தமிழ் புலவர்கள் ரொம்பவே அழகா எடுத்து சொல்லியிருக்காங்க. அதிகாலையில் எழுந்திரு, பிறர் காணாமல் அன்பு செய், மாலையிலும் குளி, பிற பெண்களிடம் போகாமல் உன் மனையில் புகு, கிடைக்கும் உணவை பகிர்ந்து உண், எல்லோருடனும் பாடி பேசி மகிழ்ந்திரு. இந்த வீடியோ எப்படி இருந்துச்சு? புதுசா ஏதாவது தெரிஞ்சுக்கிட்டீங்களா? உங்க வீட்டுல காக்கைகளுக்கு சாதம் வைக்கிற பழக்கம் இருக்கா இல்லையான்னு கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல சுவாரஸ்யமான ஆன்மீக தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம TN trend YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே இருக்கிற நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் செட் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம சேனல்ல பதிவிடுற எல்லா வீடியோஸ்க்கும் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். மீண்டும் ஒரு நல்ல தகவல் கொண்ட வீடியோ மூலமா சந்திக்கிறோம். இப்படிக்கு TN trend admin Karthik, voice artist Swathi. நன்றி, வணக்கம்.